ஹலோ நண்பர்களே, மத்திய அரசு ஊழியர்களுக்காக புதிதாக கொண்டு வரப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வரும் ஏப்ரல் ஒன்று ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகிறது என மத்திய நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இது குறித்து மத்திய நிதியமைச்சகம் நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அரசாணை அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: மத்திய அரசு ஊழியர்களுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் செயல்படும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் பொருந்தும். இத்திட்டத்தின்படி குறைந்தது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு ஓய்வு வயதுக்கு முன்பாக பெற்ற பன்னிரண்டு மாத அடிப்படை சம்பளத்தின் சராசரியில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என உறுதியளிக்கப்படுகிறது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். பணியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அல்லது ராஜினாமா செய்தவர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் கிடைக்காது. நிதியமைச்சகத்தின் இந்த அறிவிப்பு மூலம் மத்திய அரசு ஊழியர்கள் இருபத்து மூன்று லட்சம் பேர் கடந்த இரண்டாயிரத்து நான்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்த தேசிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் தற்போதைய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய இரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம். தகுதியான பணிக்காலம் குறைவாக இருந்தால் விகிதாச்சார அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படும். பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றிருந்தால் குறைந்தது ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியமாக வழங்கப்படும். இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்றிய பின் ஊழியர் தானாக முன்வந்து ஓய்வு பெற்றால் ஊழியர் ஓய்வு பெறும் தேதியிலிருந்து ஓய்வூதியம் தொடங்கும். ஓய்வூதியர் இறந்தால் அவரது இறப்புக்கு முன்பாக அனுமதிக்கப்பட்ட ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் ஓய்வு பெற்ற தேதியில் அல்லது தானாக முன்வந்து ஓய்வு பெற்ற தேதியில் சட்டபூர்வமாக வாழ்க்கை துணையாக இருந்தவருக்கு குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அகவிலைப்படி மற்ற ஊழியர்களுக்கு வழங்கப்படுவது போல் வழங்கப்படும். மத்திய அரசு ஊழியர்கள் மத்திய அரசில் இனிமேல் சேரும் அரசு ஊழியர்கள் என்பிஎஸ் அல்லது யுபிஎஸ் என்ற இரண்டு திட்டங்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம். என்பிஎஸ் திட்டத்தில் ஏற்கனவே உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் யுபிஎஸ் திட்டத்துக்கு மாறினால் என்பிஎஸ் திட்டத்தில் ஏற்கனவே உள்ள நிதி யுபிஎஸ் கணக்குக்கு மாற்றப்படும். யுபிஎஸ் திட்டத்தில் ஊழியர்களுக்கான ஓய்வு வயதை அவர்கள் பணியாற்றும் துறையின் தலைமை அலுவலகம் தீர்மானிக்கும். அடுத்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வரும் யுபிஎஸ் திட்டத்தில் அரசின் பங்களிப்பு நிதி பதினான்கு சதவீதத்திலிருந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயரும். இந்த யுபிஎஸ் ஓய்வூதிய திட்டத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து நான்கு ஜனவரிக்கு முன்பு உள்ள பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர்கள் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெற்றனர்.
இதில் ஊழியர்களின் பங்களிப்பு எதுவும் இல்லை. இந்த திட்டம் போல் இல்லாமல் தற்போது கொண்டுவரப்பட்டுள்ள யுபிஎஸ் திட்டம் பங்களிப்புடன் கூடியது. இதில் ஊழியர்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் பத்து சதவீதத்தையும் மத்திய அரசு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமும் பங்களிப்பாக அளிக்கும். இருப்பினும் இறுதியாக வழங்கப்படும் தொகை அரசாங்க கடனில் முதலீடு செய்யப்பட்ட தொகுப்பு நிதியின் சந்தை வருமானத்தை பொறுத்தது.